வணக்கம் மக்களே, welcome to மரக்கரண்டி மண்சட்டியும் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிள்ளையார்பட்டி பாரம்பரிய அரிசி மோதகங்க. இது சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையானது ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு பாசிப்பருப்பு. இந்த அரிசியும் பருப்பையும் நம்ம நல்லா கழுவி சுத்தப்படுத்தி ஒரு 20 நிமிஷம் ஊற எடுத்து வச்சுக்கணும். ஊற வச்ச அரிசியை நம்ம ஒரு நல்ல துணியில் நல்லா பரத்தி காய வைக்கணுங்க. நல்லா பரவலாக நல்லா காய வைங்க. ஒரு 20 நிமிஷம் அந்த மாதிரி காய வைங்க. அரிசி எந்த அளவுக்கு காயணும்னா, நீங்கள் கையை வச்சு இப்படி தொட்டு பார்க்கும்போது அரிசி 1 2 தான் ஒட்டணும். மிச்ச அரிசியெல்லாம் ஃப்ரீயாக கீழே விழணுங்க. பாருங்கள், அவ்வளோதான், இந்த அளவுக்கு இருக்கணும். இல்லாட்டி நீங்கள் கையில் கொஞ்சம் எடுத்து வச்சிங்கன்னா ஃப்ரீயாக விழணும். 1 2 அரிசி கையில் ஒட்டணும். இதுதான் பதம். இப்போ இந்த அரிசியை எடுத்துகிட்டு நம்ம ஒரு வாணலியில் வறுக்கலாம். நீங்கள் வறுக்கிற அளவு எந்த அளவு இருக்கணும்னா, அரிசியோட ஈரப்பதம் போனால் போதும் தவிர அரிசியும் பருப்பும் நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, ஒரு மணம் வரணும்னு அவசியம் இல்லை. அந்த ஈரப்பதம் போனாலே நமக்கு போதும். நீங்கள் தொட்டு பார்க்கும் போதே தெரியும் அந்த ஈரப்பதம் போதும்னு. அரிசியை நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் போட்டு இந்த ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்குங்க. இந்த அரிசி பருப்புக்கு நீங்கள் வந்து 3 கப்பு தண்ணி போட்டு குக்கரில் 2 விசில் வைங்க போதும். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்குங்க. நீங்கள் வேக வைக்கிறதுக்கு முடியும். கரெக்டாக 3 கப்பு தண்ணி 2 விசில் போதுங்க. அதுக்கு மேலே நீங்கள் விட்டிங்கன்னா அரிசி உங்களுக்கு பருப்பும் அடி பிடிச்சிடும். பாருங்கள், நமக்கு நல்லா குழஞ்சி பதமாக வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து 1 கப்பு வெல்லம் சரியாக இருக்கும். உங்களுக்கு வெல்லத்தோட சுவை கொஞ்சம் அதிகமாக தேவைன்னு பட்சத்தில் நீங்கள் இன்னும் ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கு மேலே வேணால், ரொம்ப இனிப்பு அதிகமாகிடும். என்னோடய வெல்லத்தில் எந்த ஒரு மண்ணெல்லாம் இல்லாதனா டேரெக்டாகவே சேர்க்குறேன். சில வெல்லத்தில் மண் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் பாகு காய்ச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்ட பிறகு ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துங்க. தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நெய்யில் வதக்கி போட்டாலும் ருசி ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு பதம் வந்துருச்சு. நல்லா இறுகி ஒரு களி மாதிரி ஒரு பதம் வரும். அந்த பதம் வந்தோடனே நீங்கள் இறக்கி வச்சுடுங்க. இறுகி வந்தோடனே இறக்கி வைக்கும்போது உங்கள் சுவைக்கும் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி 1 இல்லாட்டி 2 ஸ்பூன் நெய்யை தடவிட்டு ஊற்றிட்டு நீங்கள் வச்சு ஆற வச்சுடுங்க. இப்போ நம்ம வந்து மோதகம் செய்கிறதுக்கு தயாராகிடுச்சு. அதை ஆறிட்ட பிறகு நம்ம மோதகத்தில் போட்டு எடுக்க வேண்டியதாங்க.
மோல்டு இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி மோல்டில் நீங்கள் மோதக மாவை நீங்கள் இதில் இந்த அரிசி மோதகத்தை நீங்கள் உள்ளே அச்சு போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கையிலே நல்லா உருட்டி மேலே ஒரு தேங்காய் குடுமி மாதிரி பண்ணாலே நமக்கு மோதகம் தயாராகிடுங்க. இந்த மாதிரி மோல்டு கிடைக்கிது, கிடைக்கலினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கையிலே உருட்டி எடுத்துக்கலாம். மோதகம் தயாராகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் மோதகம் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறுமனே இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். பிள்ளையார்பட்டியிலலாம் இந்த மாதிரி தாங்க உருண்டை மாதிரி உருட்டி தான் வைக்கிறாங்க. இல்லை நம்மளுக்கு எந்த விருப்பமோ அந்த விருப்பத்து மோல்டில் நம்ம செஞ்சு கூட நம்ம மோதகம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லா மோதகமும் அச்சில் போட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த மோதகத்தை நம்ம வேக தான் வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பிறகு இந்த மோதகத்தை நீங்கள் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். 10 நிமிஷம் கழித்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாசம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ போதும், நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. 10 நிமிஷம் கழித்து நம்ம மோதகம் ரெடி ஆகிடுச்சிங்க. பிள்ளையார்பட்டியில் செஞ்ச அதே மோதகம் நல்ல சுவையாகவும் ருசியாகவும் அதே மாதிரி ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்குங்க. இது சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். திரும்பவும் வேறொரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். எவ்வளோ சாஃப்ட் பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? டாடா.